அஸ்ஸலாமு அலைக்கும். மேக்கேதாட்டு அணைக்கு அனுமதி, பிரதமரிடம் கர்நாடக முதல்வர் நேரில் வலியுறுத்தல். மேக்கேதாட்டு அணை திட்டத்துக்கு அனுமதி உள்பட ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பிரதமர் மோடியை கர்நாடக முதல்வர் சித்தாராமையா, துணை முதல்வர் டி கே சிவகுமார் ஆகியோர் சனிக்கிழமை சந்தித்தனர். மேலும் மேக்கேதாட்டு விவகாரத்தில் கர்நாடகம் தமிழகம் இடையே ஒருமித்த கருத்தை ஏற்படுத்த மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டது. தில்லியில் உள்ள பிரதமரின் அதிகாரப்பூர்வ இல்லத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் புகைப்படத்தை எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்து கர்நாடக முதல்வர் சித்தாராமையா வெளியிட்ட பதிலில், கர்நாடகத்தின் வளர்ச்சிக்கான முக்கிய கோரிக்கைகள் மற்றும் முன்னுரிமைகளை வலியுறுத்தி பிரதமரிடம் மாநில அரசு சார்பில் கடிதம் சமர்ப்பிக்கப்பட்டது. நமது மாநிலத்தின் முன்னேற்றத்துக்கு மத்திய அரசின் சாதகமான ஒத்துழைப்பை எதிர்நோக்குகிறோம் என குறிப்பிட்டிருந்தார். பிரதமரிடம் கர்நாடகம் சமர்ப்பித்த கடிதத்தில் மேக்கேதாட்டு அணை கட்டுமான திட்டத்துக்கு விரைவில் அனுமதி வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டது. ரூபா ஒன்பதாயிரம் கோடியிலான மேக்கேதாட்டு அணை திட்டத்தின் விரிவான அறிக்கைக்கு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் மத்திய நீர்வள ஆணையம் ஒப்புதல் வழங்காமல் நிலுவையில் வைத்துள்ளது. இந்த புதிய அணை கட்டுவதால் அறுபத்தி ஏழு டிஎம்சி நீர் சேமிக்கலாம். இதை மழை குறைவான ஆண்டில் தமிழகத்துக்கு மாதந்தோறும் பகிர்ந்து அளிக்கலாம். இது பெங்களூரு நகரத்தின் தண்ணீர் பற்றாக்குறையையும் தீர்க்கும். இந்த விவகாரத்தில் தமிழகம் கர்நாடகம் இடையே ஒருமித்த கருத்தை எட்டுவதற்கு மத்திய அரசு முனைப்பு காட்ட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.